முதல் காலத்துல பிரம்மதேவர் வழிபாடு பண்ணினார். இரண்டாவது காலத்துல மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணினார். மூன்றாவது காலத்துல அம்பிகை சாக்ஷாத் சிவபெருமானோடு இணைந்தே அருள் புரியக்கூடிய தேவி வழிபாடு செய்து அருளிய காலம். அந்த காலத்துலதான் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே ஏற்பட்ட வாதத்தை போக்குவதற்கு எம்பெருமான் ஜோதி ஸ்வரூபமாக லிங்கோத்பவராக நின்ற அற்புதமான நேரம். அதனால அந்த காலத்திற்கு லிங்கோத்பவ காலம் அப்படின்னே பேரு. அதனால அந்த காலத்துல கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அடுத்து நான்காம் காலம் தேவர்கள், ரிஷிகள், மானுடர்கள்னு அனைவரும் வழிபட்ட காலம். இந்த சிவராத்திரி விரதத்தை பொறுத்த வரைக்குங்க சிவபெருமான் அப்படிங்கிறவர் நம் ஆன்மாவினுடைய தலைவன். அந்த ஆன்மாக்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான உண்மையாகவே அன்பாக நாம நேசித்து உள்ளம் உருகி மனம் அனைத்தும் ஒருநிலைப்படுத்தி இந்த விரதத்தை நாம இருந்து கண்விழித்து.